ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, உன்னுடைய பூஜை அறையில் இருக்க முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன் அம்மா எப்பொழுதும் உன் வீட்டு பூஜை அறையிலே இருந்து உனக்கு ஆசீர்வாதங்களையும் அருளையும் வழங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன் பூஜை அறையில் நீ செய்யும் சில தவறுகளினால் என்னால் அங்கே இருக்க முடியவில்லை. என் குழந்தையே, என்னால் அங்கு இருக்க முடியவில்லை என்பதால் இப்பொழுது இதை தெரிவிக்க நான் இங்கு வரவில்லை. இந்த தவறு தொடர்ந்து அங்கே நடந்து கொண்டே இருந்தால் நான் மட்டும் அல்ல, உன்னுடைய எந்த தெய்வமும் அங்கே இருக்க முடியாது. என் குழந்தையை காப்பாற்ற அங்கு யார் இருப்பார்கள் என்ற அச்சத்தில்தான் உன் அம்மா இதை தெரிவிக்க ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, ஏற்கனவே ஒரு முறை நான் உன்னிடத்தில் இதை சொல்லியும் இருக்கிறேன். இது போன்ற தவறுகள் உன்னுடைய பூஜை அறையில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக தெய்வங்கள் அங்கே இருக்க மாட்டார்கள். குறிப்பாக உன் தாயானவள் அங்கே வாசம் செய்ய மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் கவனக்குறைவால் நீ மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்து விடுகிறாய். உன்னுடைய கவனக்குறைவு உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நீ நன்கு சிந்தித்து பார்த்தால் உனக்கு தெரியும். பிரச்சனைகள், வேதனைகள் என்று சொல்கின்ற நீ அது எதனால் வந்தது, அது அப்படி வரும்பொழுது நம்மை ஏன் யாரும் காக்க வரவில்லை என்று என்றாவது ஒரு நாள் நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? அப்படி நீ யோசிக்கும் போது நாம் சரியாக தான் இருக்கின்றோமா, நம் இல்லத்தில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். எல்லோரையும் போல் நாமும் விளக்கு ஏற்றுகிறோம், நாமும் பூஜை செய்கிறோம் என்று ஏனோ தானோ என்று எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்க கூடாது. என் அன்பு பிள்ளையே, சில விஷயங்கள் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. நான் உன்னிடத்தில் வந்து தினமும் எனக்காக பூஜை செய், எனக்கான மலர்களை சூடு, எனக்கான நெய்வேத்தியங்கள் வை என்று நான் உன்னிடம் சொல்லவில்லை. என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் கேட்பது எல்லாம் உன்னுடைய பூஜை அறை எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதுதான்.
என் செல்ல குழந்தையே, உன் வீட்டில் தெய்வங்கள் குடியிருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் பூஜை அறை எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும். தெய்வங்கள் அங்கே இருக்கும் பொழுது சுத்தமாக இல்லாமல் அசுத்தமாக இருக்கும் பட்சத்தில் தெய்வங்களுக்கு பூஜை அறை என்பது எதற்கு என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டை நீ சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று மட்டும் நான் இதை சொல்லவில்லை. என் குழந்தையே, உன் பூஜை அறையில் இந்த இரண்டு தவறுகள் மட்டும் இருக்கவே கூடாது. அந்த இரண்டு பொருட்கள் உன் பூஜை அறையில் இருக்கும் வரை எந்த தெய்வங்கள் கொடுக்கும் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக உன்னை வந்து சேராது. என் அன்பு பிள்ளையே, நீ உன் வீட்டில் செய்கின்ற தவறினை இந்த அம்மா உனக்கு சுட்டி காட்டுகின்றேன். நான் சொல்லுவதை நீ அப்படியே பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விதமான மாற்றங்கள் வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் என்னுடைய அன்பு குழந்தைகளுக்கு இந்த விஷயங்களை பற்றி தெரியாமல் இருக்கிறது. அவர்களையே அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த தவறினை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் இதை தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் உன் அம்மா இப்பொழுது நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பூஜை அறையில் நீ உன்னுடைய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜை செய்துவிட்ட பிறகு அடுத்த நாள் நீ இட்ட மலர்கள் எல்லாம் வாடிவிடும் அல்லவா? அந்த காய்ந்த மலர்களை நீ நீண்ட நேரமாக அந்த பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது. அங்கிருந்து நீ அதை அகற்றிவிட வேண்டும். காய்ந்த மலர்களை எதற்காக அகற்ற வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், பூஜை அறையில் மணக்கும் புதிய மலர்களோடு இருக்கும் பொழுது உன்னுடைய தெய்வங்களும் புத்துணர்ச்சியோடு உனக்கான ஆசீர்வாதங்களையும் அருளையும் அள்ளி கொடுக்க ஓடோடி வருவார்கள். ஆனால் நீ காய்ந்த மலர்களை அங்கே வைத்திருந்தால் அவர்களது மனமும் வாடி போகும் என்பதை நீ மறந்து விடாதே. இதை எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்துக்கொள். காய்ந்த மலர்கள் உன்னுடைய பூஜை அறையில் இருக்கவே கூடாது. அதே போல வண்ண வண்ண மலர்கள் என்பதால் காகித பூக்களையும் செயற்கையான மலர்களையும் நீ தெய்வங்களுக்கு சூடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நீ தெய்வங்களுக்கு சூடும் மலர்களானது இயற்கையான மலர்களாக இருக்க வேண்டும்.
வாசனை மிகுந்த மலர்களாக இருந்தால் உன் தெய்வங்கள் அனைத்தும் உனக்கு ஆசீர்வாதங்களையும் அருளை அள்ளி கொடுக்க ஓடோடி வருவார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. என் அன்பு குழந்தையே, அதே போல நீ செய்யும் இன்னொரு தவறு, உன் வீட்டில் யாராவது மறைந்து அவர்களின் புகைப்படத்தை நீ பூஜை அறையில் வைத்து வணங்கிக் கொண்டிருப்பது. அவர்கள் உனக்கு தெய்வமாக தோன்றலாம். நீ அவர்களை உயிருக்கு மேலாக நேசித்திருக்கலாம். அவரை வைக்க முடியாத இந்த இடத்தில் நான் யாரையும் வைக்க மாட்டேன் என்று கூட நீ நினைக்கலாம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய அன்பிற்கு நான் அடிபணிகிறேன். ஆனால் அந்த புகைப்படத்தை வைப்பதற்கான இடம் அது இல்லை என்பதை தான் அம்மா உனக்கு எடுத்துரைக்கிறேன். மறைந்தவர்களின் புகைப்படத்தை நீ தனியாக வைத்து வழிபடு. அவர்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை செய்து கொடு. ஆனால் தெய்வங்கள் இருக்கும் இடத்தில் நீ அதனை வைக்கக்கூடாது. இரண்டிற்கும் இருக்கும் வேறுபாடு உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று அம்மா நான் நினைக்கின்றேன். இறந்தவர்களை நீ மனதில்தான் தெய்வமாக்க முடியும். அதை பொதுவான தெய்வமாக ஆக்கிக்கொள்ள முடியாது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்கள் என்பது எல்லோருமே கையெடுத்து வணங்கக்கூடியவர்கள். உன்னுடைய வீட்டில் இறந்தவர்களை வைத்து நீ மட்டும்தான் வணங்க முடியும். வெளியிலிருந்து யாராவது உன் வீட்டிற்கு வந்தால் அந்த புகைப்படத்தை நீ கையெடுத்து வணங்கச் சொன்னால் அவர்கள் வணங்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது பொதுவான கருத்துகளுக்குள் அவர்களை கொண்டு வர நீ முயற்சி செய்யாதே. அம்மா உனக்கு இத்தனை வாக்குகளை கொடுத்த பிறகும் உனக்கு புரியவில்லை என்றால் அவர்களின் புகைப்படத்தை அங்கே வைத்துவிட்டு நீ தெய்வங்களுக்கு எத்தனை கோடி பூஜைகளை செய்தாலும் அவை உனக்கு எந்த ஒரு பயனும் அளிக்காது என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்துரைத்து கொண்டிருப்பேன். என் பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் அவனுக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டும். நீ தெய்வங்களுக்கு மனதார செய்யும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல பயனை கொடுக்க வேண்டும் என்பதில் உன்னை விட நான் தெளிவாக இருக்கின்றேன். அதற்காகத்தான் உன் அம்மா உனக்கு அதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன்.
நீ செய்கின்ற சிறு சிறு தவறுகளினால் உன் பூஜைகள் பயனளிக்காமல் போய்விடக்கூடாதல்லவா? என் அன்பு பிள்ளையே, இதுவரை நீ எப்படி இருந்தாயோ இனிமேல் சற்று கவனமாக இரு. எல்லா விஷயங்களிலும் கவனம் மிக அதிகமாக தேவை. கடவுள் மீது அதிக நம்பிக்கை வைக்கின்றாய், அவர்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டும் என்று மனதார நினைக்கின்றாய். ஆனால் நீ செய்யும் சிறு தவறுகளினால் அதற்கான பலன்கள் உனக்கு முழுமையாக கிடைக்காமல் போய்விடுகிறது. அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது. அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பூஜை அறையில் இது போன்ற தவறுகளை இனி எப்பொழுதும் செய்துவிடாதே. உன் அம்மா உனக்கு எச்சரித்த விஷயத்தை நீ மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருப்பாயானால் உன் மனதிற்கு தெரியும் அல்லவா, இதனால் உன்னுடைய பூஜைக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது என்று. இதை தாண்டி நான் உன்னிடம் சொல்வதற்கு வேறு ஒன்றும் இல்லை. என் அன்பு பிள்ளையே, உன் தாயின் குழந்தையாக இருக்கும் நீ உன் வாழ்க்கையில் இது போன்ற தவறினை இனி ஒருபொழுதும் செய்து விடாதே. அம்மா உனக்கு எல்லா செய்திகளையுமே தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ சரியாக இருந்துவிட்டால் நீ இன்னும் பல வெற்றிகளை பெற்று சந்தோஷமாக இருப்பாய். இந்த தாய் உன்மேல் வைத்திருக்கும் அன்பின் காரணமாகத்தான் நீ தவறு செய்யும் பொழுதெல்லாம் உனக்காக வந்து அறிவுரை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் தாய் சொல்வதை கேட்டு அந்த அறிவுரைகளை எல்லாம் உன் அன்றாட வாழ்வில் நீ பின்பற்றினால் நிச்சயம் வெற்றி என்பது உனக்கு கிடைக்காமல் போகாது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சக்தியின் பிள்ளையான உனக்கு நீ செய்ய போகும் எல்லா காரியத்திலும் இனி உனக்கு வெற்றி கிடைக்கும். இதை மட்டும் நீ கடைபிடித்து விட்டால் உன்னுடைய தெய்வங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்திலே இருந்து உனக்கான அருளையும் ஆசீர்வாதங்களையும் வழங்கிக் கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய தெய்வங்களுக்கு நீ நறுமணமான மலர்களை சூட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, காய்ந்த மலர்களை ஒருபோதும் அங்கே இருக்க வைக்காதே. என் அன்பு பிள்ளையே, இது போன்ற தவறுகளை மீண்டும் செய்யாமல் உன்னுடைய வேண்டுதல்களை மட்டும் அங்கு வை. நிச்சயம் ஒவ்வொரு வேண்டுதலாக உன் வாழ்க்கையில் நிறைவேறியே தீரும்.
உன் தாயானவள் இதற்கு நான் உறுதி வாக்கு தருகின்றேன். நான் தருவது உனக்கான சத்திய வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் நேரத்தில் உன் தாய் சொன்னது அனைத்தும் நடக்கும் என்பதை நீயே கண்கூடாக பார்த்து உணர்வாய். அதனால் அதுவரை பொறுமையோடும் நான் சொன்னவற்றை பின்பற்றி கொண்டும் இரு. நான் எப்பொழுதும் உன்னோடே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.